அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சாமியின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். உலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ளபோது அறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். ஆற்றாமை என்ற தலைப்பில் 8வது பாடலில் சர்க்குருநாதர் கலைத்தொழில் அறியேன், கல் உண்ணும் கொடியேன், கரிக்குழல் நாயினும் கடையேன், விளைதொழில் உடையேன், மெய்யெல்லாம் வாயாய் விளம்புறும் வீணனேன், அசுத்த புலைதொழில் புரிவேன் பொய்யனேன், சீற்றம் பொங்கிய மனத்தினேன், பொல்லா கொலைதொழில் புரிவேன், அம்பலக்கூத்தன் குறிப்பினுக்கு என் கடவேன என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். கலைத்தொழில் அறியேன், கல்லுண்ணும் கொடியேன், கரிக்குழல் நாயினும் கடையேன், கொலைதொழில் புரிவேன், அம்பலக்கூத்தன் குறிப்பினுக்கென் கடவேனேன் என்கின்றார். சர்க்குரு புலையும் கொலையும் தவிர்த்த நெறியை புனிதர் மதிக்கவே எனவும், புலையும் கொலையும் தவிர்த்தோர் மட்டும் சத்தியஞான சபையில் உள்ளே புகுதல் வேண்டுமெனவும் அறிவிப்பு பலகை சத்தியஞான சபையில் உள்ளது. மேலும் அகவலிலே பொல்லா நெறியே குருவுள் நெறியென பல்கால் எனக்கு பகர்ந்த மெய் சிவமே எனவும் உறுதிபட கூறுகிறார். மேலும் உரைநட பகுதியில் 107ஆம் பக்கத்தில் தலைப்பு 422ஆம் பக்கத்தில் தேகம் நீடிப்பதற்கு தீப பிரமாணம் என்ற தலைப்பை படித்து தயவால் உணர வேண்டும். அதனால்தான் பொல்லா கொலை தொழில் புரியேன் என்கின்றார். உடலில் உள்ள ஒளி குறைய குறைய இருள் கூடிவிட்டால் பொய்யனேன், சீற்றம் பொங்கிய மனத்தினேன். ஒளி கூடினால் அறிவு, ஒளி குறைய குறைய இருள். மனம் காற்றின் இயக்கம். கோபத்தில் என்ன செய்கிறோம் என தெரியாது. பொங்கிய கோபுரம் பிற உயிரை கொன்று வாழ்நாள் முழுவதும் சிறைப்படும். எனவேதான் அறிவை கூட்ட வேண்டும் என்கின்றார். மனத்தின் மனதின் இயக்கத்தை உபகாரச் செயலால் அறிவுடன் சேர்க்க ஒளி கூடும். அசுத்த புலைதொழில் புரிவேன். புலை என்பது மாமிச உடல். இதனை கடவுளார் தன் ஊன் பெருக்க பெரிதின் ஊன் உண்பான் எங்கனம் ஆளும் அருள் என்பார். பெருநெறி சட்டம் உயிர்கொலையும் புலைபிசுப்பும் உடையவரெல்லாம் உறவினத்தார் அல்லர் என்கின்றது. ஆக இதை நீக்கி உறவினத்தார் ஆக வேண்டும். மெய்யெல்லாம் வாயாய் விளம்பும் வீணனேன். இனியவை கூறி பழக வேண்டும். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்பார் கடவுளார். விளை தொழில் உடையேன். மேற்கூறியபடி நடந்தால் நாம் ஏன் இன்னொரு உயிரை கொன்று விற்கப் போகிறோம்? கரிக்குழல் நாயினும் கடையின். இறந்த பிணத்தை நாய் உண்ணும். ஆனால் ஆறு அறிவு படைத்த நாம் இறந்த உயிரை ஏன் உண்ணப் போகிறோம்? கல் உண்ணும் கடியன். அறிவே மயக்கக்கூடிய போத வஸ்துவை நாம் ஏன் அருந்தப் போகிறோம்? சர்க்குருவை நம்பி செயல்படுவதால் அறிவு மேலிட்டால் இவ்வாறான கீழ் செயல் செய்ய மாட்டோம். கலைத்தொழில் அறியேன். மேற்படி சர்க்குரு கூறியபடி நடந்தால் சாகா கல்வி பயில்வோம். அம்பலக்கூத்தனை அறிவோம் என இப்பாடலை சர்க்குரு பதிவு செய்கின்றார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலையமலாம் உண்டு. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க செய்து. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.